வாக்கு எந்திரம் வச்சுக்கிட்டு வாக்கு இது பண்ணும்போது அது எதையுமே மக்கள் கையில் இருக்காது. ஒரு பொத்தானை அழுக்குன்னா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அங்கே விளக்கு எரியும். நானூறு இடம் முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் நாங்கள் வெல்லுவோம்னு ஐயா அமித்ஷா சொல்லும்போது எல்லாரும் என்ன இப்படி சொல்கிறாருன்னு நினச்சாங்க. சரியாக முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் வென்றாங்களா? இப்போ நானூறு இடங்கிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நானூற்றி அஞ்சு கூட வெல்வாங்களே ஒழிய அது குறையாது. அவங்கக்கிட்ட இந்த கையில் நோட்டு பெட்டி, இந்த கையில் ஓட்டு பெட்டி. நம்ம எல்லாரும் அவங்களுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் முட்டி. வேறு என்ன பண்ண முடியும்? ஓ
சீமான் அண்ணன் தான் கேட்கணும். அவரு நோட்டு பெட்டிக்கும் சுத்துற மாதிரி தெரியுது, ஓட்டு பெட்டிக்கும் சுத்துற மாதிரி தெரியுது. அதனால சீமான் அண்ணன் கிட்ட என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி பேச சொல்லுங்க.
வாக்கு எந்திரம் வச்சுக்கிட்டு வாக்கு இது பண்ணும்போது அது எதையுமே மக்கள் கையில் இருக்காது. ஒரு பொத்தானை அழுக்குன்னா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அங்கே விளக்கு எரியும். நானூறு இடம் முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் நாங்கள் வெல்லுவோம்னு ஐயா அமித்ஷா சொல்லும்போது எல்லாரும் என்ன இப்படி சொல்கிறாருன்னு நினச்சாங்க. சரியாக முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் வென்றாங்களா? இப்போ நானூறு இடங்கிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நானூற்றி அஞ்சு கூட வெல்வாங்களே ஒழிய அது குறையாது. அவங்கக்கிட்ட இந்த கையில் நோட்டு பெட்டி, இந்த கையில் ஓட்டு பெட்டி. நம்ம எல்லாரும் அவங்களுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் முட்டி. வேறு என்ன பண்ண முடியும்? ஓ.
சீமான் அண்ணன் தான் கேட்கணும். அவரு நோட்டு பெட்டிக்கும் சுத்துற மாதிரி தெரியுது, ஓட்டு பெட்டிக்கும் சுத்துற மாதிரி தெரியுது. அதனால சீமான் அண்ணன் கிட்ட என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி பேச சொல்லுங்க.
ஜிஎஸ்டி மாதிரி மதுரைக்கு வந்து மூர்த்தி டாக்ஸ். ஏன்னா நூறு கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கி போடணும், கொள்ளையடிக்கணும். அதனால இந்த ஊர்ல மட்டும்தாங்க ஐயா தமிழகத்தினுடைய ஒரே ஒரு நிறுவனத்திற்காக மொத்த பத்திரப்பதிவு துறையும் ஒரு நிறுவனத்திற்காக கை கட்டி வேலை செய்யுது, ஜி ஸ்கொயருக்காக. பத்திரப்பதிவுத்துறை நமக்கெல்லாம் வேலை செய்யாதுங்க. மூர்த்தி அண்ணனுடைய ஃப்ரெண்டு ஜி ஸ்கொயருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். வேற எதுக்கும் பத்திரப்பதிவுத்துறை வேலை செய்யாது. நைட்டு எட்டு மணிக்கும் பத்திரத்தை பதிவு பண்ணுவாங்க. ஆனா எனக்கு உங்களுக்கு அதை பதிவு பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் தாண்டிங்க ஐயா, சமீபத்துல தமிழகத்துல எல்லா கட்டுமான நிறுவனங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பேப்பர் ஆடு கொடுத்தாங்க. பார்த்திருப்பீங்க, முதல் பேஜ் ஆடு, எல்லா கட்டுமான நிறுவனங்களும் முதல் பேஜ் ஆடு. எவ்வளவுதாயா எங்களை கொடுமைப்படுத்துவீங்க லஞ்சம் வாங்கி? அவங்க லஞ்சம் வாங்கினீங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கம்பெனி போய் இழுத்து முடிவானுங்க அடுத்த நாள். ஒரு முழு பக்கம் விளம்பரம் எல்லா கட்டுமான கம்பெனிகளும் கொடுத்தார்களே, எங்களால தாங்க முடியலைங்க. பத்திரப்பதிவுத்துறை நீங்க பண்றதெல்லாம் டார்ச்சரா இருக்குதுங்க, எங்களால முடியலன்னு ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுக்கும் அளவுக்கு தமிழகத்துல இன்னைக்கு நிலைமை இருக்கு. இங்க மட்டும்தாங்க ஐயா பத்திரப்பதிவு துறையில சஸ்பெண்ட் ஆனா ஒரு காசு, சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ஆனா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ரிவோக் பண்ணி அதே இடத்துல போடணும்னா ஒரு காசு. இன்னைக்கு விஞ்ஞான ஊழலுக்கெல்லாம் தந்தை கருணாநிதினு சொல்லுவாங்க ஐயா, அவருக்கெல்லாம் தந்தையாக அண்ணன் மூர்த்தி அவர்கள் மாறி இருக்கின்றார். எப்படியெல்லாம் விஞ்ஞான முறையிலே ஒரு திருட்டு செய்ய முடியும் என்பதற்கு ஐயா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சமீபத்துல மதுரையில் ஒரு பிரம்மாண்ட மால் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாங்க ஐயா. மூர்த்தி அண்ணனுக்கு சம்பந்தம் இருக்கா? அடுத்த dmk ஃபைல்ஸ் வெயிட் பண்ணுங்க ஐயா, சம்பந்தத்தை சொல்றேன் உங்களுக்கு, யாரு கட்டுறாங்க ஐயா.